Hello everyone, welcome to let's start samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ப்ரௌனி ரெசிபி தாங்க. இது வந்து மைதா, சுகர் எதுவுமே சேர்க்காதது. இது எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? அதுக்கு வந்து நம்ம முதல்ல வந்து இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம வந்து ஒரிஜினல் ப்ரௌனி ரெசிபி இருக்குல்லங்க, அதே மாதிரி செய்ய போகிறோம். ஆனால் மைதாவும் சுகரும் சேர்க்காம. அதுக்கு வந்து நான் 100 கிராம் அளவுக்கு டார்க் சாக்லேட் எடுத்து வச்சுருக்கேன். அதாவது 100 கிராம் அளவுக்கு டார்க் சாக்லேட், அதாவது Compound chocolate எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் Butter வந்து ஒரு 50 கிராம்ஸ் எடுத்து வச்சுருக்கிறேன். இல்லைன்னா நீங்கள் 200 கிராம்ஸ் சாக்லேட்டும், அதாவது 2:1 அந்த மாதிரி ரேஷியோவில் எடுத்துக்கணும். ஏன்னா இது ஒரு பங்குன்னா இது 2 பங்கு, அந்த மாதிரி. Butter ஒரு பங்குன்னா இது சாக்லேட் வந்து 2 பங்கு. இப்போ நம்ம வந்து இதை வந்து டபுள் பாயிலிங் மெத்தடில் தான் நம்ம வந்து எப்போவுமே மெல்ட் பண்ணணுங்க. நம்ம கனாஷ் பண்ணுவோம் தெரியுங்களா, அந்த மாதிரி. அதாவது நார்மலாக சாக்லேட் மெல்ட் பண்ணணுன்னாலே நம்ம வந்து அந்த டபுள் பாயிலிங் இதில் தான் பண்ணணும். நான் வந்து தண்ணியை நல்லா கொதிக்க எடுத்திருக்கேன். அதில் வந்து அந்த தண்ணி வந்து இந்த பவுலில் டச் ஆகக்கூடாதுங்க, அதோட ஆவி மட்டும்தான் படணும். அந்த மாதிரி வச்சு நம்ம மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ இதுக்கு தேவையான மாவு ரெடி பண்ணிடலாங்க. ட்ரை இன்க்ரீடியன்ஸ்லாம் ரெடி பண்ணிடலாம். நான் வந்து இன்றைக்கி 1.5 கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேங்க. இது வந்து கோதுமை மாவில் தான் செய்ய போகிறோம். நம்ம ராகி அதிலலாம் கூட செய்யலாம், நிறைய ஃப்ளாரில் செய்யலாம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இப்போ நிறைய பேர் அந்த மாதிரி செஞ்சு கூட கொடுக்குறாங்க. நான் வந்து சரி நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீட் ஃப்ளாரில் இதுக்கு முன்னாடி நம்ம டீ கேக் செஞ்சோம். அதனால் அதில் வந்து சர்க்கரை போட்டு செஞ்சேன். இது வந்து full and full brown sugar தாங்க, நான் சர்க்கரையே சேர்க்கலை. இப்போ இது வந்து 1.5 கப்பு மாவுக்கு நான் வந்து 1/4 கப்பு அளவுக்கு Choco powder எடுத்திருக்கேங்க. Choco powder 1/4 cup போதும். ஏன்னா வந்து நம்ம ஏற்கனவே சாக்லேட்லாம் சேர்க்க போகிறோம் இல்லைங்களா, அதனால் இந்த அளவு சாக்லேட் போதுமாக இருக்கும். இது 1/4 கப்பு போட்டு இதையும் நம்ம நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து நம்ம பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா எதுவும் சேர்க்க தேவையில்லைங்க. அப்போ தான் வந்து நமக்கு அந்த ப்ரௌனி மாதிரி ஃப்ளாட்டாக வரும், இல்லைன்னா புஸ்ஸுன்னு உப்பிரும். இப்போ ஜலிச்சுட்டு நம்ம நல்லா ஒரு தடவை எல்லாத்தையும் நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும்.
இப்போ அடுத்தது நம்ம வந்து சாக்லேட் மெல்ட் ஆகிடுச்சிங்க, அவ்வளோதான். இப்போ இதை நம்ம இப்படி சும்மா கலந்தாலே வந்து அது நல்லா மெல்ட் ஆகிடும். ஏன்னா அந்த சூட்லேயே மெல்ட் ஆகிடுங்க நமக்கு. நான் ஒரு தப்பு பண்ணிட்டேங்க, சாக்லேட் எப்போயுமே கட் பண்ணி போடணும். எப்பயுமே வந்து நமக்கு கொஞ்சம் வெயில் டைம்லலாம் வந்து சாக்லேட் கொல கொலனே இருக்கும், நமக்கு கரெக்டாக இருக்கும் போடும் போது. இப்போ கொஞ்சம் குளிர் அந்த பனி சீசனாக இருக்கிறதுனால சாக்லேட்லாம் என்ன ஆகிடுச்சுன்னா கொஞ்சம் வந்து கல் மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் மெல்ட் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கிற மாதிரி இருந்தது, வேறு ஒன்றும் இல்லை. இப்போ பாருங்கள், கலந்து ரெடி பண்ணி வச்சாச்சு, ஃபுல்லாக வந்து மெல்ட் ஆகிடுச்சு. நான் வந்து இப்போ இதில் என்ன பண்ண போகிறேன்னா, இதுலேயே நான் வந்து 1 கப்பு Brown sugar சேர்த்துக்க போகிறேங்க. எனக்கு வந்து இந்த மெத்தட் கொஞ்சம் ஈஸியாக இருக்க மாதிரி இருக்குது. ஆனால் கொஞ்சம் நச்சு பிடிச்ச வேலை மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. ஆனால் இது வந்து ஈஸியாகவும் இருக்குங்க. என்னென்னா நமக்கு அந்த லிக்விட்லேயே பட்டு பட்டு அந்த அதாவது அந்த நாட்டு சக்கரை வந்து நமக்கு மெல்ட் ஆகி கிடச்சிரும். இப்போ இதில் வந்து நான் வந்து 2 முட்டை எடுத்திருக்கேங்க. 2 முட்டை போதும் ப்ரௌனிக்கு எப்பயுமே. 2 முட்டையோட வெள்ளையும் மஞ்சளையும் தனித்தனியாக பிரித்து வச்சுருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக வெனிலா எசன்ஸ், ஒரு பிஞ்சு சால்ட், நம்ம எப்போவும் சேர்க்குற மாதிரி வெனிலா எசன்ஸ் ஒரு 1/4 ஸ்பூன் தாங்க சேர்க்கணும், ரொம்ப சேர்க்கக்கூடாது. இல்லை சேர்க்கலைனாலும் ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. ஏன்னா வந்து இதில் வந்து நம்ம சாக்லேட் ஃப்ளேவருன்றதால வெனிலா எசன்ஸ் தேவையில்லை. நான் வந்து இந்த எக்கோட ஸ்மெல்லை இது பண்ணுறதுக்காக கொஞ்சமாக வெனிலா எசன்ஸ் சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட வந்து 1/2 கப் அளவுக்கு Brown சுகரை சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ஏற்கனவே ஒரு கப் சேர்த்துருக்கோம், இப்போ 1/2 கப். அப்படி வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த 1/2 கப்பை வந்து சர்க்கரையாக கூட சேர்த்துக்கலாம். நம்ம நார்மல் சுகர் இருக்குல்ல, அந்த மாதிரி கூட, அதாவது பவுடர் சுகராக சேர்த்துக்கலாம். நான் வந்து இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஹெல்த்தியர் வெர்ஷன் அப்படின்னு கொண்டு போகணுன்னு சொல்லிட்டு நாட்டு சர்க்கரை அப்புறம் கோதுமை மாவு இப்படி நம்ம பண்ணலாம், இந்த மாதிரி பண்ணி போடலாம். அதாவது பசங்களுக்கும் வீட்டில் இதை வந்து தைரியமாக நம்ம கொடுக்கலாம். ஏன்னா Wheat flour அப்படின்றதால. இன்னொன்று சுகர் சேர்க்காத நாட்டு சர்க்கரை அப்படின்ற அதுவும் ஒன்று. அது ரெண்டுத்தையும் யோசிச்சுட்டு தான் இதை பண்ணேன். அதுக்கப்புறம் நம்ம மெல்ட் பண்ணி வச்சோம் இல்லைங்க, அதாவது ஃபஸ்ட்டு நம்ம சாக்லேட் மெல்ட் பண்ணி நாட்டு சக்கரை சேர்த்து வச்சோம்ல, அதையும் இது கூடவே சேர்த்து நம்ம கலந்து நல்லா பீட்டரில் அடிச்சிடலாங்க. மாவு போடுறப்ப நம்ம பீட்டர் யூஸ் பண்ண வேண்டாம். இது வந்து நார்மலாகவே பீட்டர் இல்லாமல் கூட தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செய்யும் போதெல்லாம் நான் உங்களுக்கு பீட்டர் இல்லாமல் தான் செஞ்சேன். ஆனால் வந்து என்னென்னா அதோட ஃபினிஷிங் வந்து எனக்கு கொஞ்சம் பிடிக்கல, அதாவது தெரியல எனக்கு அப்போது. அப்புறமா நிறைய பேர் சொன்னாங்க, இந்த மாதிரி நீங்கள் கிரிங்கிள் டாப் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, நம்ம ப்ரௌனிலலாம் நார்மலாக பார்த்தா இருக்கும், மேலே வந்து ஒரு மாதிரி பாலம் பாலமாக இருக்கும். அந்த மாதிரி வரணுன்னா வந்து ஃபஸ்ட்டு முட்டையையும் இதையும் வந்து நம்ம பீட்டரில் பீட் பண்ணிவிட்டு அப்புறமா இந்த மாவெல்லாம் சேர்க்கும் போது நீங்கள் ஹேண்ட் விஸ்கோ இல்லை வந்து ஸ்பேட்டுலாவோ வச்சு நம்ம கலந்தோன்னா அந்த மாதிரிலாம் வராது, அந்த மாதிரி கிரிங்கிள் டாப் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
நானும் ஏற்கனவே ஒரு 2-3 ஆர்டர் செஞ்சு கொடுத்தேங்க ஆர்டருக்கு. ஆனால் அது வந்து மைதா மாவு. ஒரு நீங்கள் கூட ஷார்ட்ஸில் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், ஒரு இது செஞ்சுருந்தேங்க. ஒரு ஆர்டருக்காக ஒரு ஸ்டால் போடணும்னு கேட்டிருந்தாங்க எனக்கு. அவங்களுக்கு செஞ்சு கொடுத்தேன் நான். அப்போ ஒரு 50 பீஸு, 50 பீஸு, அப்புறம் அதுக்கப்புறம் ஒரு 30 பீஸ் அந்த மாதிரி கேட்டிருந்தாங்க. 2 தடவை என்கிட்ட கேட்டிருந்தாங்க, செஞ்சு கொடுத்தேன் நான். அப்போ வந்து அந்த மாதிரி வந்ததுங்க. அப்போ தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன், ஓஹோ இப்படி பண்ணாதான் இதில் வரும். ஏன்னா அது அதிக குவான்டிட்டின்றதால எனக்கு ரொம்ப கலக்கிறதுக்கு கஷ்டமாக இருந்ததுன்ட்டு சரி பீட்டர்லேயே போட்டு பார்ப்போம் அப்படின்னு போட்டேன். சரி எல்லோரும் சொல்கிறாங்களே, இது ஒரு சஜஷன் சொல்லும் போது நம்ம கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் நல்லா வந்ததுங்க. இதுலேயும் அப்படி வரும், நான் கடைசியாக உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நம்ம மாவை பாட் பாட்டாக போட்டுட்டு கலந்துக்கலாம். ரொம்ப டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு பால் எடுத்து வச்சு கொஞ்சமாக சேர்த்து பாருங்கள். ரொம்ப லூஸாக இருக்கக்கூடாதுங்க மாவு. இதுக்கு வந்து திக்காக இருக்கணுங்க. ப்ரௌனிக்கு எப்போவுமே திக்காக இருந்தால் தான் நமக்கு வந்து உள்ளே கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா என்ன ஆகும், நம்ம சாதா மாவு புசு புசுன்னு இருக்க மாதிரி இருந்ததுன்னா நமக்கு வந்து கேக் வந்து ரைஸ் ஆகிடும். நமக்கு வந்து ஒரிஜினல் ப்ரௌனி மாதிரி இருக்காது. அது கொஞ்சம் நம்ம பேக்கிங் பவுட்ரு போட்ட ப்ரௌனி மாதிரி ஆகிடும். அதாவது நான் இதுக்கு முன்னாடி செஞ்சப்பெல்லாம் அப்படி தாங்க ஆகிடுச்சு. அப்புறம் தான் நம்ம ஒரிஜினல் ரெசிபி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆர்டருக்கு செஞ்சு கொடுத்தேன் நான். ஆர்டர் பண்ணுறவங்களுக்குலாம் செஞ்சு கொடுப்பேன். அப்போ வந்து கரெக்டாக வருதுங்க எனக்கு இது கொஞ்சம். அதுலேருந்து இதே ப்ரிப்பரேஷன் மெத்தடை மாற்றாமல் அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வரேன். சரி, இதுலேயே வந்து நம்ம கொஞ்சம் ஹெல்த்தியர் வெர்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து வீட் ஃப்ளாரில் செய்யலாம். நெக்ஸ்ட் டைம் நான் உங்களுக்கு ராகி மாவில் இல்லைன்னா அந்த இதுக்கு முன்னாடி செஞ்சோம்ல நம்ம ஒரு சத்து மாவு, அதாவது ஹெல்த் மிக்ஸு அந்த மாதிரில இதில் நான் ட்ரை பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஆனால் சுத்தமாக தெரியவே இல்லைங்க. இது கோதுமை மாவுன்னு நம்ம வாயை திறந்து சொன்னால் மட்டும்தான் அவங்களுக்கு தெரியும். அந்த அளவுக்கு சூப்பராக இருந்துச்சு. நான் என் பையன்கிட்ட கூட சொல்லவே இல்லை. சொல்லாமே கொடுத்துட்டு நல்லா இருக்குன்னு ஒன்று தான் நான் சொன்னேனே. இது வந்து முழுக்க முழுக்க வீட் ஃப்ளார் தானே, நோ ப்ராப்ளம், நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டான். நல்லா தான் போச்சு. பசங்க சாப்பிடணுங்க, அதுதான் நமக்கு மெயினு. என் பையனுக்கு தான் ரொம்ப அந்த ப்ரௌனிலாம் ரொம்ப பிடிக்கும், அவன் சாப்பிடுவான். என் ஹஸ்பண்டு சாப்பிட மாட்டார். நான் கொஞ்சம் சாப்பிடுவேன். ஆனால் எனக்கு கொஞ்சம் திகட்டுற மாதிரி இருக்கிறதுனால நானும் அவ்வளோ சாப்பிட மாட்டேன். இதில் வந்து நட்ஸு போடலாம். நம்ம இப்போ கொடுக்க போகிறவங்களுக்கு நட்ஸ் கொடுக்கலாம். என் பையன் நட்ஸ் எல்லாம் வேணாம், நீங்கள் சாக்லேட் போட்டு கொடுங்கன்னா சரின்னு Compound chocolate ை குட்டி குட்டியாக வெட்டி வெட்டி போட்டேன். இது சூப்பராக இருந்ததுங்க. அப்படி வேண்டான்னு நினைக்கிறவங்க சாக்கோ சிப்ஸ் போட்டுக்கலாம். இல்லை நமக்கு ஆர்டர் கொடுக்குறவங்க எப்படி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கலாங்க. நான் எப்பவுமே ஆர்டர் கொடுக்குறவங்கக்கிட்டேயும் கேட்டுக்குவேன். அவங்க சொல்கிறபடியே செஞ்சிருவேன். அவங்க வந்து நட்ஸ் போதும், இல்லை சாக்லேட் வேணும், இல்லை சாக்கோ சிப்ஸ் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கேட்டுட்டு நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நம்ம ஓவனில் வச்சுலாம் அந்த சாக்லேட்டெல்லாம் கொஞ்சம் உள்ளே தள்ளி விட்டுறலாங்க நல்லா. அப்போ தான் அது பாருங்கள் வேகும் போது மேலே வந்து நமக்கு அதாவது லெவலாக இருக்கும். இல்லைன்னா சாக்லேட் மட்டும் மேலே தூக்கிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள் ரெடி ஆகிடுச்சு. இது நல்லா ஆறட்டுங்க. நான் வந்து ஒரு 1 hour விட்டுட்டேங்க நல்லா ஆறட்டும்னு சொல்லிவிட்டு. அதுக்கப்புறமா தான் எடுத்து நான் கட் பண்ணேன். அதுக்குள்ளே எல்லா வேலையும் நம்ம முடிச்சுட்டு அந்த சைட் கேப்பில் எல்லா வேலையும் முடிச்சிடலாம். ஏன்னா இது இது ஆறுற டைமில் நம்ம மற்ற வேலைகளையும் பார்க்கணும், வீட்டு வேலைகள்லாம் இருக்கும். அதெல்லாமும் ஃபினிஷ் பண்ணிவிட்டு நான் வந்து எனக்கு வந்து என்னென்னா வீட்டில் எல்லாம் கிளம்புனதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி செய்ய ஆரம்பிப்பேன். என் ஹஸ்பண்டு பையன் எல்லாம் ஆஃபீஸ்க்கு கிளம்புனதுக்கப்புறம் தான் இதில் கிட்டேயே போவேன் நான். சரி வீடியோ எடுக்கலாம் இன்றைக்கி அப்படின்ற மாதிரி. இப்போ பாருங்கள் நல்லாவே வெந்துருச்சுங்க. இப்போ இதை மெதுவாக ரிமூவ் பண்ணி நம்ம வந்து ஒரு அந்த இந்த இதில் மாற்றிக்கலாங்க, ஒயர் ரேக்கில் மாற்றிக்கலாம். அப்போ தான் கீழேயே நமக்கு காற்று போய் அது வந்து நல்லா ஆறும். இப்போ பாருங்கள் நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம இதை நான் வந்து பீஸ் வந்து நம்ம இப்போ எப்படி கேட்குறாங்களோ அப்படி போடணும். நான் வந்து அந்த ஆர்டருக்கு செஞ்சப்போ என்ன பண்ணேன்னா அந்த பாக்ஸ், அதாவது 50 கிராம் பாக்ஸ்க்குள்ளே எவ்வளோ பிடிக்குதோ அவ்வளோ போடணுங்க. அதாவது நம்ம பீஸோட வெயிட்டும் 50 கிராம்ஸ் இருக்கணும், சைஸும் கரெக்டாக இருக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு அது கரெக்டாக இருக்குன்னு சொல்ல முடியும். இல்லைன்னா சைஸ் டிஃபர் ஆகுது, இல்லை வந்து பீஸோட வெயிட் கம்மியாக இருக்குது அப்படின்னா அதெல்லாம் ஒரு இஷ்யூவாக வருங்க பின்னாடி. நான் என்ன பண்ணேன்னா அதுக்காக ஒரு வெயிங் ஸ்கேல் வச்சுட்டு பக்கத்துலேயே ஒரு டப்பாவை வச்சு டேர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பீஸை வச்சு 50 கிராம்ஸ், 54 கிராம்ஸ், 55 கிராம்ஸ். ஆனால் அதிகமாக தாங்க கொடுத்தேன் நான், ரொம்ப கம்மியாக கொடுக்கல. ஏன்னா நமக்கு வந்து ப்ரௌனி வந்து லெவலாக வேகாதுங்க, கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக தான் இருக்கும். அதனால் அதை வந்து நம்ம பார்த்துக்கணும். நான் வந்து கரெக்டாக அவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே கொடுப்பேன். நான் எப்போவுமே நார்மலாக கேக்கு கொடுக்கும்போது கூட அதான் சொல்லியிருக்கேனே, 1.5 கிலோ கேட்டாங்கன்னா 2 கிலோ கொடுக்குற ஆள் நான். எனக்கு தெரிய மாட்டேங்குது. சரி நமக்கு ஃபஸ்ட்டு நமக்கு கொடுக்குறாங்க, அதாவது புதுசாக செய்கிறப்ப எனக்கு தெரியாதுங்க. ரெகுலராக இப்போ பிளாக் ஃபாரஸ்ட்டு, ஒயிட் ஃபாரஸ்ட், அதாவது நார்மலாக நம்ம செய்கிற கேக்குகளுக்கு எனக்கு அளவு தெரியும். இந்த புதுசாக ஏதாவது ட்ரை பண்ணுறோம், இப்போ அந்த டால் கேக் செஞ்சப்பவும் அப்படி தான், அதே மாதிரி இந்த ரெயின்போ கேக்குக்கும் அப்படி தான். அதனால் நான் வந்து இந்த பீஸு வெயிட்டு அதெல்லாம் ரொம்ப சரி கான்ஷியஸாக இருக்கணும், நம்ம இதிலலாம் கரெக்டாக இருக்கணும், யாரும் நம்மளை குறை சொல்லிடக்கூடாது அப்படின்றதுக்காக கொஞ்சம் கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்கணும்னு பார்ப்பேன். இது பாருங்கள், ஒரு பீஸ் கட் பண்ணிட்டேன், காமிக்கிறேன் பாருங்கள். உள்ளே வந்து எவ்வளோ வந்து அந்த என்ன சொல்லுவாங்க ஃபட்ஜியாக இருக்குது, அதாவது ஜூஸியாக இருக்குது. நமக்கு வந்து அந்த ஃபட்ஜியாக இருக்குது, அதாவது நம்ம சாப்பிடும் போது என்னென்னா அதில் பல்லுலலாம் நல்லா மாட்டணுங்க, அதுக்கு பேர் தான் ப்ரௌனி. பல்லுலலாம் மாட்டாமல் நார்மலாக நம்ம சாப்பிட்ற மாதிரி இருந்ததுன்னா அதுக்கு பேர் நார்மல் என்ன சொல்கிறது சாக்லேட் கேக்கு. இந்த ப்ரௌனி அப்படின்றது வந்து நல்லா பல்லுலலாம் மாட்டி கொஞ்சம் நேரம் அந்த டேஸ்ட்டை நம்ம அனுபவிக்கிற மாதிரி தாங்க இருக்கும். ப்ரௌனி வந்து எப்பவுமே அது ஒரு தனி டேஸ்ட்டு தாங்க. எனக்கும் கொஞ்சம் பிடிக்கும். ஆனால் என்ன ஒரே இதுவாக சாப்பிட முடியல இப்போல்லாம். கொஞ்சம் பெரியவங்களாக ஆக நமக்கும் அந்த ஏஜ் அது வருதோ என்னமோ தெரியல, கொஞ்சம் சாப்பிட முடியல.
இந்த ப்ரௌனியை என் பையன் ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. நான் வந்து முக்கியமாக அவனுக்காக தான் செஞ்சேன். அவன் வந்து ரொம்ப நாளாக என்கிட்ட கேட்டுகிட்டே இருந்தான், ப்ரௌனி செய்யுங்க ப்ரௌனி செய்யுங்க. ஆர்டருக்கு செய்யும் போது நான் என்ன பண்ணிவிடுவேன், நட்ஸ் போட்டுடுவேங்க. அந்த நட்ஸ் அவனுக்கு பிடிக்காது. அதாவது நட்ஸு நார்மலாக சாப்பிடுவான், இந்த மாதிரி ப்ரௌனியில் போட்டால் அவனுக்கு பிடிக்காது, கேக்லலாம் போட்டால் சாப்பிட மாட்டான். அதனால் சரின்ட்டு இதை அவாய்ட் பண்ணணுன்ட்டு அவனுக்காக வெறும் சாக்லேட் மட்டும் போட்டுட்டு இதில் வந்து நம்ம டபுள் சாக்லேட் சேர்த்துருக்கோங்க. ஒயிட் சாக்லேட் அப்புறம் மில்க் சாக்லேட், அதாவது மில்க் காம்பவுண்டும் ஒயிட் காம்பவுண்டும் சேர்த்துருக்குறாங்க. இதை வந்து நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் எப்படி வந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். அதே மாதிரி நீங்கள் இந்த மாதிரி கேக்ஸ் எல்லாம் ஆர்டர் பண்ணணுன்னா நான் இங்கே கீழே வந்து கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேங்க. அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா, அதாவது சென்னைக்குள்ளே இருக்கிறவங்க ஆர்டர் பண்ணிங்கன்னா நாங்கள் வந்து உங்களுக்கு அனுப்பி வைப்போங்க. இல்லைன்னா நீங்கள் வந்து Cookr app இருக்கு இல்லைங்க, அதில் வந்து Blossoms Kitchen போட்டிங்கன்னா நம்மளோட ப்ராடக்டில் போய் பார்த்தீங்கன்னா நம்மளோட கேக் ஐட்டம்ஸ்லாம் வருங்க. அதுலேயும் இருக்கும், நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குற வரைக்கும் thank you, bye.